வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அரோரா அவர்களுக்கு பாயசம் ரெடியா? பாயசம் ரெடினா தெரியும்ல, வெளியில் அனுப்பிச்சிடுறது. Aurora Eliminated அப்படிங்கிற சில செய்திகள்லாம் வருது. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் சில தகவல்கள் பார்க்குறோம். ஏன்னா அரோரா லீஸ்ட் ஓட்டிங்ல இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் ஆறாவது இடத்துல இருந்து சாரி ஏழாவது இடத்துக்கு போயிட்டாங்க. எட்டாவது இடத்துல ஒன்பதாவது இடத்துல கெமியும் எஃப்ஜேவும் இருக்காங்க. சரி, யாராவது இந்த இந்த வாரம் வந்து எலிமினேட் ஆக வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை யாராவது வெளியில போக போறாங்களா அப்படிங்கிற செய்திகள் தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த சீசன்ல வந்து நிறைய பேர் வந்து பெருசா கண்டஸ்டன்ட்லாம் லிஸ்ட்ல சரியா இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு ரீசன் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஆனா கண்டஸ்டன்ட்ஸ் ரொம்ப லோவா இருக்காங்க, சரியா பண்ணல. இன்னைக்கு Tushaar ஐ கேப்டன்சி பதவியை விட்டு தூக்கிட்டாரு பிக் பாஸ். ஏன்னா நீங்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் லாயக்கே கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓகே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு? ஸோ அரோரா அவர்கள் வந்து ஓட்டிங்ல வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ ஏழாவது இடத்துல இருக்காங்க, எட்டாவது இடத்துல இருக்காங்க, சாரி ஏழாவது இடத்துல இருக்காங்க. பட் பார்க்கலாம். திவாகர் அவர்கள் இருபத்தி மூணு புள்ளி நான்கு ஐந்து சதவிகிதம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ஓட்டு வாங்கிட்டாரு. போன வாரம் வாங்கின ஓட்டு அளவுக்கு அவரால் வாங்க முடியாத காரணம் காம்படிஷன் கொஞ்சம் அதிகம், Sabari லாம் உள்ள வந்திருக்காரு, அதனால கொஞ்சம் ஓட்டு குறைவாக தான் இருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போலத்தான் சென்று கொண்டிருக்கிறது இது வரைக்கும். Sabari ரெண்டாவது இடம் பத்தொன்பது புள்ளி ஆறு அஞ்சு பர்சன்டேஜ் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காரு. பார்வதி பதினொன்னு புள்ளி சாரி பத்து புள்ளி ஒன்பது எட்டு பர்சன்டேஜ் அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினாறு ஓட்டு. ஆஹ் பார்வதி வந்து நெகட்டிவா பண்ணாலும் அவங்க ஏதோ பண்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட கண்டென்ட் இருக்கு. நம்ம பின்னாடி விரிவாக பார்க்கலாம். Kamrudin Kamrudin வந்து ஒன் ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்று ஏழு பர்சன்டேஜ் ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி சாரி எழுநூத்தி முப்பத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்காரு. ரம்யா ஐந்தாவது இடம் எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜ் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆப்சரா ஏழு புள்ளி நாலு மூணு பர்சன்டேஜ் நாற்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கி ஆறாவது இடத்துல இருக்காங்க. ஏழாவது இடத்துல ஏரோரா இருக்காங்க. ஏரோரா ஏரோரா நான் சொல்லலைங்க, நம்ம திவாகர் சொல்வார், ஏரோரா எங்க இருக்காங்க அப்படின்னு. ஏழு புள்ளி ஒன்று எட்டு பர்சன்டேஜ் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு ஓட்டு. எட்டாவது இடம் Kemy வைஷாலி கெம்கர், அவங்க வந்து ஏழு புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்டேஜ் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது ஓட்டு. எஃப்ஜே ஆறு புள்ளி ஒன்பது எட்டு பர்சன்டேஜ் நாற்பத்தோராயிரத்தி எழுநூத்தி ரெண்டு ஓட்டு. ஸோ ஃப்ரெடரிக் ஜான் அப்படிங்கிறது அவரோட பேர், அதுதான் எஃப்ஜேன்னு சொல்லியிருக்காரு. பட் எஃப்ஜேக்கு இப்போ ராசியே இல்லைங்க, ஓட்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பெருசா வந்து பெருசா இந்த இதுல வந்து சாதிக்க போறது இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்தோம். எப்போனாலும் வெளியில போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு காலையில ஆதிரையோட பயங்கர சண்டை, தோசை சுடும்போது ஏதோ கையை பிடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு பெரிய பிரச்சனையாகி சமாதானமாகி சாரி கேட்டு இவங்க சாரி கேட்டு அவங்க சாரி கேட்டு ஏதோ ஒன்று பண்ணி முடிச்சாங்க. கிட்டத்தட்ட அது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு இந்த கண்டென்ட்.
ஸோ Kemy வந்து பெருசா கேம் எல்லாம் சூப்பராக ஆடுறாங்க. இப்போ நீங்க இந்த இது இந்த டாஸ்க் மாஸ் டாஸ்க்லாம் சூப்பராக ஆடினாங்க. பட் மக்களோட ஆதரவு வந்து ரொம்ப குறைவா இருக்கு. Kemy வந்து அந்த இவர் திவாகர்கிட்ட வந்து என் வயித்தை பாக்குறேன், என் கண்ணை பாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் தப்பா தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு அவங்க மேல நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏரோரா ஏரோரா வந்து Tushaar ஓடையும் ஒரு கனெக்ஷன், இவர் நம்ம கம்ருதனோடய ஒரு கனெக்ஷன். ஏன் வைக்கல திவாகரை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அவர் வந்து பிளைன் கிஸ் வேற கொடுத்தாங்க நேற்று, எனக்கு கிஸ் நான் கிஸ் வாங்கிட்டேன் அரோராட்ட வந்து சொல்லி அவர் கிண்டல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்து அது அரோராவுக்கு வந்து பெரிய ஃபாலோவர்ஸ் இருந்துமே ஓட்டு இல்லாத காரணம், மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த அளவுக்கு கண்டென்ட் அவங்கள்ட்ட இல்லைங்கிறது தான் முக்கிய காரணம். லவ் கண்டென்ட் எல்லாம் வந்து மோசமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஒரு காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படிங்கிற மாதிரி Kamrudin ஒரு பக்கம் மெயின்டைன் பண்றாங்க, Tushaar ஐ ஒரு பக்கம் மெயின்டைன் பண்றாங்க. இது மக்களுக்கு பிடிக்கவில்லை அப்படிங்கிறது தான் முக்கிய காரணம். அப்சரா அப்சரா வந்து ஒரு நல்ல கண்டென்டர் கிடையாதுங்க. ஆனால் சூப்பராக கேம் எல்லாம் ஆடினாங்க. இப்போ இது இந்த மாஸ் டாஸ்லாம் சூப்பராக பண்ணாங்க. பட் என்னன்னா பேசவே மாட்டேங்கிறாங்க அதிகமாக அப்படிங்கிறது தான் அப்சராவோட ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். அதனால அவங்க வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஒரே ஒரு தடவை கெமியோட சண்டை போட்டாங்க அந்த வீடு கிளீன் பண்ற விவகாரத்துல. மற்றபடி ஒரு கண்டென்ட் அவங்கள்ட்ட இருந்து காணோங்கிறது தான் மக்களோட குறை. ரம்யா ரம்யா வந்து தன்னுடைய சொந்த கதை சோக கதையை சொல்லி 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 அடிச்சாங்க. ஆனா ரம்யாவுக்கு வந்து அந்த கதையெல்லாம் சொன்னாலும் ரெண்டு தடவை மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலா இருக்கு அப்படிங்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க மயக்கம் போட்டவங்க தண்ணி தெளிச்சாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சிலருக்கு வந்து அந்த ரொம்ப டீப் லோ பிபி இருந்ததுன்னா தண்ணி தெளிச்சாலும் எழுந்திருக்க மாட்டாங்க. நீங்க நடிக்கிறவங்க அப்படின்னா தண்ணி எப்படி தெளிச்சிங்கன்னு வச்சுங்களேன், கண் அசரும் இல்லை இப்படி இப்படி அந்த முகம் வந்து ஷேக் ஆகும். ஸோ அப்படி அவங்க நடிக்கிற மாதிரி தெரியலங்கிறதா என்னுடைய பார்வை. நிறைய பேர் சோசியல் மீடியாவில் அதை தப்பா போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. பட் யாரையும் நம்ம தவறாக அந்த மாதிரி பேச வேண்டாம் அப்படிங்கிறதான். இப்போ ரம்யா பொறுத்தவரை நான் ஒரு அஞ்சாறு வாரம் இருந்தால் போதுங்க, மூணு வாரம் இருந்தாலே நான் என்னோட கடன் அடைச்சிருவேங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களாங்கிறதையும் பார்க்கணும். ஒரு அந்த நாலஞ்சு லட்சம் வந்தால் போதும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. பட் ஒரு ஆறு ஏழு வாரம் இருப்பாங்க ரம்யா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுதுங்க. Kamrudin இவரை வந்து போடா உருண்டை அப்புறம் என்ன சொன்னார், முட்டாள், ஃபேக்கு ஏதோ சொன்னாரு, நிறைய சொன்னாரு, மென்டல், பைத்தியம் அப்படின்லாம் இவரை திவாகரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. பட் இந்த வாரம் அவர் அப்படின்னு சொல்லலை. இப்போ ஃப்ரெண்ட்லியா இருக்கார் திவாகர்கிட்டையும் பார்வதி கிட்டையும் சரி. ஆனா இப்ப மாஸ் டாஸ்ல வின் பண்ணி கிட்டத்தட்ட next week nomination free pass வாங்கிட்டாரு. ஆனா திவாகர் என்ன தெரியுமா சொல்றாரு, Kamrudin இந்த வாரமே போயிடுவார் பாருங்க அப்படிங்கிறாரு. Kamrudin போக மாட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் அங்க ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது Kamrudin வந்து ஒரு ரவுண்ட் வருவார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நல்ல கேமரா இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுதுங்க. அதனால சொல்றேன். பார்வதி அக்கா, ஐயோ பாரக்கா வந்து தொல்லை தாங்க முடியலங்க. கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட்டுங்கிற பேர்ல கண்டென்ட்டா கொடுத்து நம்மளை கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஏமா கொஞ்ச நேரம் வாயை மூட மாட்டியாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அவங்க பேசுறது எல்லாமே.
பட் அதை தாண்டி நம்ம சில விஷயங்களை பாருக்கிட்ட எதிர்பார்க்கிறோம். ஒரு நல்ல கேம், அதாவது ஒரு நியாயமான கேம். அவங்க வந்து எப்போ பார்த்தா சபரியை குறை சொல்றது, கனியை குறை சொல்றது, எஃப்ஜேவை குறை சொல்றது, ஆதிரையை குறை சொல்றது, இது இது மட்டும்தான் அவங்க கேமு. அவங்க விக்கல் விக்கல்ஸ் Vikram கூட விடலையே, நம்ம Tushaar ஏ விடலையே, நீ என்னடா ஆறாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையன் மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவங்க திட்டுறாங்க. பட் எல்லாமே கண்டென்ட்டா கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பாருக்கிட்ட நம்ம இன்னும் நேர்மையான விளையாட்டை எதிர்பார்க்கிறோம், நேர்மையாக அவங்க விளையாடணும்னு பார்க்குறோம். பட் அவங்க நேர்மையாக விளையாட மாட்டாங்க அப்படிங்கிறது தான். திவாகரும் கலையரசனும் ஒரு சொம்பா யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. திவாகரும் கலையரசனும் அதிகம் பேச விட மாட்டாங்க, இவங்க தான் அதிகமாக பேசுவாங்க. அவங்க கொஞ்சம் குறையா பேசலாம். இவங்க என்ன அறுபது பர்சன்ட் பேசுனாங்கன்னா இவர் திவாகர் ஒரு இருபது பர்சன்ட், கலையரசன் ஒரு இருபது பர்சன்ட். அதுதான் அவங்களோட கண்டென்ட். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஓகேப்பா, Sabari Sabari வந்து கிட்டத்தட்ட ஒரு டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு பூஸ்ட் பண்ணப்பட்டாலும் இப்போதைக்கு திவா திவாகரோட ஓட்டையே அவரால் எடுக்க முடியலையே. வைல்ட் கார்டெலாம் வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பட் Sabari அவர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல கண்டென்டர், நல்ல அதாவது டீசெண்டாக இருக்காரு. ஆனால் அவர் வந்து அன்னை தெரசா மாதிரி அப்படின்லாம் ட்விட்டர்ல சொல்லப்பட்டாலும் நேர்மையா இருக்காரு. இப்போ கூட சுபிக்ஷா வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்கு அழுதுட்டு இருந்தாங்க, கூப்பிட்டு வந்து நீ உங்க வீட்டு வந்து எனக்கு என்ன சமைச்சு கொடுப்போமா டைவர்ட் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாரு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கண்டஸ்டன்ட், ஃபைனல் வரைக்கும் வருவாரு அப்படின்னு தோணுது எனக்கு. பார்க்கலாம். திவாகர் திவாகருக்கு வந்து பிஆர் ஓட்டு அதிகமா இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. காரணம் என்னன்னா, அவர் கண்டென்ட்டே பண்ணலைனாலும் ஓட்டு வருது. அதுல சில விஷயங்கள்ல சந்தேகங்களும் இருக்குங்க. ஏன்னா நிறைய ட்விட்டர்ல அவங்களுக்கு அவருக்கு தான் நிறைய பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பார்க்க முடியுது. பட் திவாகர் வந்து நான் வெளியில பார்க்கும்போது நிறைய நெகட்டிவ் தாட் எனக்கு இருந்துச்சு, நிறைய நெகட்டிவ் தாட் இருந்தது. பட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த புதன்கிழமை வந்து மார்னிங் டாஸ்க் பண்ணார்ல போன வாரம், அது அவருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்தது. திவாகர் வந்து ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுத்தது. பட் நல்ல கிட்டத்தட்ட ஒரு நாலுல ஒரு ஒருத்தர் வந்து ஓட்டு போடுறாரு திவாகருங்கிறது ஆரோக்கியமான ஒரு விஷயம். பட் தொடர்ந்து பதினஞ்சு வாரமும் நடக்குமா அல்லது அவர் வந்து கீழே விழுவாரா? ஏன்னா பார்வதி கிட்ட க்ளோஸா இருக்கிறது மக்கள் நிறைய பேர் பிடிக்கலைங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் ஷேட் இருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் அவர் வந்து ஜெயிக்க வேண்டியிருக்கும். ஸோ அவர் டைட்டில் வினர் ஆக போகிறாரா அல்லது சபரியிடமோ அல்லது வேற யார்ட்டையாவது விட விட்டு கொடுக்க போறாரா அப்படிங்கிறது வரும் நாட்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா வைல்ட் கார்ட்ஸ் வேற வந்துட்டு இருக்காங்க. தீபாவளி கழிச்சு அடுத்த ஞாயிற்றுக்கிழமையே வைல்ட் கார்ட்ஸ் வந்துருவாங்கிற மாதிரி செய்திகள் வருது. அதுவும் திருச்சி மதுரையிலேருந்துலாம் ஆட்கள் வராங்க, எங்க இருந்து வேணாலும் இறக்குங்க நாங்க பாத்துக்கிறோங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் வந்தா திவாகர், பார்வதி, சபரிலாம் காணாம போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. எனக்குமே கொஞ்சம் பயமா தாங்க இருக்கு. பிக் பாஸ் ரிவ்யூ எல்லாம் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. பார்ப்போம், பொறுத்து பார்க்கலாமே. ஸோ எல்லாரும் உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. பட் இந்த வாரம் நோ எலிமினேஷன் அப்படிங்கிற மாதிரி தான் சில தகவல் வருதுங்க. ஆனா அரோரா போவாங்களா, அப்சரா போவாங்களா, எஃப்ஜே போவாரா, Kemy போவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வகையில நோ எலிமினேஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா because of Deepavali week, அதனால செலிப்ரேஷனா இருக்கும். நோ எலிமினேஷன் விஜய் சேதுபதி அவர்கள் சொல்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு விடை பெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Thank you and bye.